Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய ஒன்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய ரெண்டாவது மாதமான வைகாசி மாதத்துடைய இருபத்தி ஏழாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். நாளை ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுபமுகூர்த்த தினமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த சுபமுகூர்த்தமான நாளில் சுபகாரியங்கள் எல்லாம் செய்யலாம். நாளை நாள் வீடு குடி போகிறது, வீடுல வந்து ஏதாவது ஆற்றல் பண்ணுறது, இந்த மாதிரி எது வேணாலும் நாளை நாள் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் பணம் தொடர்பான எந்த விஷயங்களும் நாளை நாள் செய்யலாம். ஏன்னா நாளை நாள் பணம் தொடர்பான விஷயங்கள் செய்யும்போது அந்த பணம் தொடர்பான விஷயங்களில் எந்த தடையும் வராது. ஸோ நாளை நாள் சுபமுகூர்த்தமான நாள் அப்படிங்கிறதுனால பணம் தொடர்பான விஷயங்களில் முடிவெடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு பலவிதமான மாற்றங்கள் நாளை நாள் வரும். அந்த மாற்றங்கள் வரும்போது அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது கண்டிப்பாக ஒவ்வொருவரும் பண்ணணும். ஸோ ஒவ்வொருவருக்கும் நாளை நாள் சாதகமாக இருக்குமா இல்லையா என்பதை எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதே போல் நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்களுடைய இஷ்ட தெய்வம். உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை நாளை நாள் வழிபாடு செய்யலாம். அப்படி நாளை நாள் வழிபாடு செய்தீங்கன்னா அந்த தெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ இப்போ நாளை நாள் என்ன நாள் சிறப்பாக எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இப்போ நாளை நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா என்பதை உங்கள் ராசிக்கு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்பயும் போல் பார்க்கலாம். நாளை ஒரு நாள் நவக்கிரகங்கள் எந்த மாதிரி தான் அமையுது. இந்த மாதிரி நவக்கிரகங்கள் அமையிறதுனால தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நாளை ஒரு நாள் இப்படியான பலன்கள்லாம் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த பலனை இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட்டு தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு பலனை ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட்டு தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண நோட் பண்ணிக்கோங்க. தனுசு ராசிக்காரங்க நாளை ஒரு நாள் பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளணும். நாளை நாள் எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி செயல்படக்கூடாது. உங்களால் எது செய்ய முடியும் எது செய்ய முடியாது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். அதெல்லாம் பார்த்து அதற்கேற்ப செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்படும் போது நாளை நாள் உங்களுக்கு பல தோல்விகள்லேருந்து தப்பிக்கலாம், வெற்றி கிடைக்கிறது ஈஸியாகும். ஏன்னா நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சூழ்நிலை அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கிரகங்கள் சப்போர்ட் செய்கிற மாதிரி இருக்கும். அட் the same time காலை வாடுற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுடைய பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்துக்குங்க. அதற்கேற்ப நாளை நாள் முடிவு எடுங்க, செயல்படுங்க. அதுதான் உங்களுக்கு நாளை நாளுக்கு நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் உங்களுடைய சகோதரர்கள் வழியில் நாளை நாள் ஆதரவு கிடைக்கும். ஏதாவது உதவிகள் வேணும்னா தாராளமாக உங்கள் சகோதரர்கள் கிட்ட கேட்கலாம். உங்கள் சகோதரர்கள் கிட்ட மனவிட்டு பேசும்போது கண்டிப்பாக சகோதரர்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு நிறைய உதவிகள் வந்து கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக நாளை நாள் சகோதரர்கள் கிட்ட உதவிகள் வந்து கேளுங்க. அதே போல் நாளை நாள் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் கூட வாங்கலாம். அதுவும் விலை உயர்ந்த பொருட்கள்லாம் நாளை நாள் வாங்கலாம். விலை உயர்ந்த பொருட்கள் நாளை நாள் வாங்கும்போது உங்களுக்கு அதனால் அதிர்ஷ்டம் உண்டாகும். ஸோ அதனால் நாளை ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கோ உங்கள் வீட்டுக்கோ இல்லை உங்களை சம்மந்தப்பட்டவங்களுக்கோ தேவைப்படுற மாதிரி விலை உயர்ந்த பொருட்கள் சேர்க்கை நாளை நாள் பண்ணலாம். அதில் எந்த பாதிப்பும் கிடையாது. அப்புறம் வியாபாரத்தில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில தந்திரங்களை புரிந்து கொள்ளணும். ஏன்னா வியாபாரத்தில் சில தந்திரங்களை புரிந்து கொள்ளாமல் செயல்பட்டிங்கன்னா அதில் உங்களுக்கு ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் வியாபாரத்தில் சில தந்திரங்களை புரிந்து அதற்கேற்ப நாளை நாள் செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா பல தடைகளின்றி உங்களுடைய காரியம் ஜெயமாகும். அப்புறம் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நாளை நாள் எதுவும் மேற்கொண்டாலும் அதுவும் உங்களுக்கு கைகூடும். சுபமுகூர்த்தமான நாளில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நாளை நாள் செய்ய பாருங்க. அப்புறம் உத்தியோக ரீதியாக கூட புதிய பொறுப்புகள் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய எந்த பொறுப்பையும் மிஸ் பண்ணாமல் புதிய பொறுப்புகளை ஏற்றுக்குங்க. அப்புறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொறுமையோடு இருக்கணும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பல வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜெயம் உண்டாகும். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரியெல்லாம் பாசிட்டிவாக வந்து இருக்கும். ஆனால் உங்கள் பலம் பலவீனம் மட்டும் புரிந்து செயல்படுங்க. நாளைய இந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் சிவப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஒன்பது, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தெற்கு. அதே போல் நீங்கள் தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா புரிதல் உண்டாகும். இதே போரோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா தந்திரங்களை அறிவீங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா பொறுப்புகள் மேம்படும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை ஞாயிற்றுக்கிழமை நாள் இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் ஷேர் பண்ணுறேன். மற்ற ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. வாங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன கிடைக்கும் அப்படிங்கிற பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குவீங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேசராசி. பயணங்களால் நன்மை உண்டாகும். இழுப்பறியாக இருந்து வந்த வழக்குகள் சாதகமாக அமையும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீங்க. முயற்சிக்கேற்ப வரவு அதிகரிக்கும். விளையாட்டு சார்ந்த செயல்களை தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். மறைமுகமான எதிர்ப்புகளை வெற்றிக்கொள்வீங்க. உடல்நிலையில முன்னேற்றம் ஏற்படும். மொத்தத்தில் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்கும். அடுத்ததாக ரிஷபராசி. குடும்பத்தில் ஒத்துழைப்பு மேம்படும். கொடுக்கல் வாங்கல இருந்த தாமதம் குறையும். உடல் தோற்றப்பொழிவு மேம்படும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். நீண்ட நாள் பிரச்சனைகள் சற்று குறையும். அலுவலக பணிகளில் மதிப்பு உயரும்.
புதிய நபர்கள் அறிமுகம் கிடைக்கும். மொத்தத்தில் நாளை நாள் உங்களுக்கு போட்டி நிறைந்த நாளாக இருக்கும். பார்த்து கவனமாக இருங்க. அடுத்ததாக மிதுன ராசி. மனதளவில் சிறு சிறு சஞ்சலம் ஏற்படும். முயற்சிகளை புதிய அனுபவம் கிடைக்கும். புதிய நபர்களால் மாறுபட்ட தருணம் ஏற்படும். தற்பெருமையான பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனம் வேண்டும். உயர் அதிகாரிகளோட விட்டு கொடுத்து செல்லணும். இப்படியெல்லாம் நாளை நாள் செஞ்சீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு தனம் நிறைந்த நாளாக இருக்கும். பார்த்துக்குங்க. அடுத்ததாக கடகராசி. எதையும் சமாளிக்கக்கூடிய பக்குவம் பிறக்கும். வியாபாரத்தில் முயற்சிகள் கைகூடும். செயல்களில் ஒரு விதமான சங்கடங்கள் தோன்றும். இறைப்பணிகள் ஆர்வம் ஏற்படும். ஆடம்பரமான செலவுகளை குறைக்கிறது நல்லது. கலைஞர்களுக்கு புதிய வருமான வாய்ப்பு உயரும். எதிர்பாராத சில வரவு உண்டாகும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு லாபம் நிறைந்த நாள் என்று கூட சொல்லலாம். அடுத்ததாக சிம்ம ராசி. எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் உண்டாகும். பெற்றோர்களுடைய தேவைகள் நிறைவேற்றணும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு உயரும். எதிர்பாராத சிலருடைய அறிமுகத்தால் மாற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தம் சாதகமாக அமையும். சக ஊழியர்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. நாளை நாள் உங்கள் ராசிக்கு மேன்மை நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. கடினமான பணிகளை செய்து முடிக்க முடியும். உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். மனை சார்ந்த விஷயங்களில் சாதகமாக அமையும். உத்தியோகத்தில் மதிப்பு உயரும். வியாபார இடமாற்றம் குறித்த எண்ணம் அதிகரிக்கும். திறமைகளை வெளிப்படுத்திங்கன்னா பாராட்டு பெறுவீங்க. சில அனுபவங்களால் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். நாளை நாள் உங்களுக்கு நிறைவு நிறைந்த நாளாக இருக்குங்க. அடுத்ததாக துலா ராசி. பிடிவாத போக்குன்னு குறைத்துக்கொள்ளணும். வியாபாரத்தில் பொறுமை காக்கணும். தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு சூழல் ஏற்படும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லணும். காப்பக பணிகள் இருப்பவர்களுக்கு நன்மை உண்டாகும். குழந்தைகளால் மதிப்பு அதிகரிக்கும். நாளை ஒரு நாள் நிதானத்தோடு இருக்க வேண்டிய ஒரு எச்சரிக்கையான நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் மேம்படும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனம் வேண்டும். நெருக்கமானவர்கள் தேவைகள் நிறைவேற்றணும். சக வியாபாரிகளால் புதிய அனுபவம் ஏற்படும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் அலைச்சல் உண்டாகும். நாளை நாள் ஆர்வமின்மையான நாளாக இருக்கும். பார்த்துக்குங்க. அடுத்ததாக மகர ராசி. எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். உறவுகள் மத்தியில் மதிப்பு உயரும். அரசால் அனுகூலம் ஏற்படும். பிரச்சனைகளை சாதகமான முடிவு கிடைக்கும். வியாபாரத்திலிருந்து வந்து இழுபறியான சூழல் மறையும். நினைத்த பணிகளை செய்து முடிக்க முடியும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். நாளை ஒரு நாள் உங்களுக்கு இன்ப நிறைந்த நாளாக இருக்கும். பார்த்துக்குங்க. அடுத்ததாக கும்பராசி. குடும்பத்தில் தேவைகள் நிறைவேற்றிக்கலாம். கலைப்பணிகளை நுட்பங்களை புரிந்து கொள்வீங்க. பிரபலமானவர்கள் நட்பு கிடைக்கும். தாய்வழி உறவுகளால் ஆதாயம் அடைவீங்க. வேலையாட்களிடம் மாற்றம் குறித்த எண்ணம் மேம்படும். எதிலும் சிக்கனமாக செயல்படணும். நிர்வாகமான துறைகளில் பொறுமை வேண்டும். நாளை நாள் உயர்வு நேர்ந்த நாளாக இருக்குங்க. அடுத்ததாக மீனராசி. சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் விலகும். சகோதரர்கள் வழியில் அனுசரித்து செல்லணும். வியாபார பணிகளில் மத்தியமாக நடைபெறும். வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். மாமன் வழி உறவுகள் மூலம் ஒத்துழைப்பு கிடைக்கும். பணி நிமித்தமான மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். நாளை ஒரு நாள் உங்களுக்கு அனுபவம் கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட நாளாக இருக்குங்க.
ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மோஸ்ட்டாக நிறைய அப்டேட்டான வீடியோக்களெல்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். நான் போடுற அப்டேட்டான வீடியோவோடு மீண்டும் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். அதாவது நான் போடுற வீடியோ எல்லாமே அப்டேட்டோடு மீண்டும் வந்து நீங்கள் பார்க்கலாம். வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.